Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம பச்சரிசியும் ஜவ்வரிசியும் ஊற வச்சு அரைச்சி எப்படி வத்தல் செய்யலான்னு பார்க்கலாம். neeta vathal. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம pacha arisi vathal செய்யறதுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். மாவு பச்சரிசின்னு கடையில் விற்கும், அந்த அரிசி எடுத்துக்கோங்க. நான் இந்த கிளாஸ்ல தான் எடுக்க போறேன். இது இரநூறு கிராம். இந்த கிளாஸ்ல நான் ரெண்டு கிளாஸ் எடுக்கிறேன், நானூறு கிராம். இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் ஊறணும். நீங்கள் நாலு மணி நேரம் ஊற வச்சாதான் நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நல்லா மையா அரைக்க முடியும். அடுத்து ஜவ்வரிசி நாலுக்கு ஒரு பங்கு ஜவ்வரிசி எடுக்கணும். நாலு கிளாஸ் அரிசி எடுத்தா ஒரு கிளாஸ் ஜவ்வரிசி எடுக்கணும். நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்தனால பாதி ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். ஸோ பாதி கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டேன். இதை தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடி தண்ணி எவ்வளோ எடுக்கணுங்கிற அளவு பார்த்துடலாம். அரிசியை ஊற வைக்கிறதுக்கு தண்ணி அளவு கிடையாது. ஏன்னா நம்ம அந்த தண்ணியை கழுவி கீழே ஊற்றிட்டு வெறும் அரிசியை தான் எடுத்துப்போம். ஆனால் ஜவ்வரிசியில ஊத்துற தண்ணியை வந்து நம்ம அப்படியே கிரைண்டர்ல சேர்த்து அரைக்குவோம். அதனால நம்ம தண்ணியை அளந்துட்டு அப்புறமா இந்த ஜவ்வரிசியில தண்ணியை ஊற்றலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து தேவையான அளவு தண்ணியை இதுல ஊத்தி வச்சுக்கலாம். இந்த கிளாஸ்ல தான் நம்ம அரிசியும் ஜவ்வரிசியும் எடுத்தோம். ஒரு கிளாஸ்க்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊத்தணும். இப்ப நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்தோம். அப்போ ஆறு கிளாஸ் தண்ணி ஊத்தணும். இப்ப நம்ம ஆறு கிளாஸ் தண்ணி அரிசிக்கு எடுத்தாச்சு. அடுத்து ஜவ்வரிசிக்கும் தண்ணி எடுக்கணும். அரை கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்தோம். அப்ப அரை அரை பங்கா மூணு தடவை தண்ணி எடுத்துக்கணும். ஒரு பங்குக்கு மூணு தண்ணி, அதனால அரை கிளாஸ் ஜவ்வரிசிக்கும் தண்ணி எடுத்துக்கணும். இப்ப நம்ம தண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை தான் நீங்க ஜவ்வரிசி ஊற வைக்க யூஸ் பண்ணணும். அப்புறம் மாவு அரைக்கும் போது கிரைண்டரோ மிக்சியோ இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணணும். கிரைண்டர் கழுவுறது மிக்சி கழுவுறதுக்கும் இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணணும். மிச்சம் இருக்கிற தண்ணியை நம்ம கடைசியா மாவை கரைச்சி கிண்டும் போது யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசியை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இதுல ஊத்துற தண்ணிய ஊற வச்சதுக்கு அப்புறமா கீழே ஊத்தக்கூடாது. ஏன்னா அதுல அந்த ஜவ்வரிசி எல்லாம் கரைஞ்சிருக்கும். அந்த தண்ணியோட தான் நம்ம கிரைண்டர்ல ஊத்தி அரைக்கணும். அதனால இப்போ நம்ம இதுல அளந்து வச்ச தண்ணியை எடுத்து ஊத்தலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் ஊத்திக்கலாம். எத்தனை கிளாஸ் வேணாலும் ஊத்திக்கலாம். ஏன்னா நம்ம இந்த தண்ணியோட தான் கிரைண்டர்ல அரைக்க போறோம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நாலு மணி நேரம் ஊறட்டும்.
நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா இது மாதிரி மைய இப்படி அழுத்துனா நல்லா மாவு மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு வந்து ஜவ்வரிசி ஊறி இருக்கணும். மூணு மணி நேரத்துல கூட ஊறும். ஆனா நம்ம வந்து அரிசியை நாலு மணி நேரம் ஊற வச்சிருக்கோம். அதனால ஜவ்வரிசியும் நாலு மணி நேரம் ஊறி இருக்கு. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம அரைக்க போறோம். கொஞ்சமா போட்டிருக்கனால மிக்சி ஜார்லயே அரைச்சிக்கலாம். நிறைய போட்டா கிரைண்டர்ல அரைக்கணும். நான் வந்து மினி அல்ட்ரா கிரைண்டர் வச்சிருக்கேன். அதனால நான் அதுல அரைச்சிக்க போறேன். மினி அல்ட்ரா கிரைண்டரோட ரிவ்யூ போட்டிருக்கேன், ஏற்கனவே போட்டிருக்கேன். அது மாதிரி அன்பாக்சிங்கும் போட்டிருக்கேன். சின்ன கிரைண்டரா இருக்கிறதுனால நம்ம இதுல கூட அரைச்சிக்கலாம். இப்ப நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா மைய அரைச்சிக்கணும். இந்த மாவு அரைக்கிறதுக்கு, கிரைண்டர் கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம அளந்து வச்ச தண்ணியை தான் எடுத்துக்கணும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துட்டு அதுல மிச்சம் இருக்கிற தண்ணிய ஊத்தியாச்சு. இதுல அரைச்சு வச்ச இந்த மாவையும் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில அடுப்பை வந்து இப்ப பத்த வைக்க கூடாது. நான் வந்து மாவு அரைக்கும் போதே உப்பு போட்டு அரைச்சிட்டேன். உப்பு உங்களுக்கே தெரியும், வத்தலுக்கு கம்மியா போடணும். இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணும்போது இன்னும் கூட கொஞ்சம் போடணும் அப்படி தோணுச்சுன்னா வத்தலுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப நீங்க சரி உப்பு போட்டீங்கன்னா வத்தல் சாப்பிடும்போது உப்பு தெரியும். அதனால அளவா உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏத்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து நாலு பச்சை மிளகாய அரைச்சு வச்சிருக்கேன். அடுத்து பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். அடுத்து சீரகம் போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு சீரகம் பிடிக்கும் பிடிக்காதுன்னா கூட குறைச்சல் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எப்பவும் நம்ம மாவு வந்து எவ்வளோ எடுக்கிறோமோ அதை விட பாத்திரம் கொஞ்சம் பெருசா இருக்கணும். ஒரு அரைக்கு மேலதான் மாவு இருக்கணும். நம்ம எடுக்கிற பாத்திரம் ஃபுல்லா மாவு இருக்கக்கூடாது. அப்போ அது வெந்து வரும்போது இடம் பத்தாது. அப்பதான் தாராளமா கிண்ட முடியும். இப்ப நம்ம அடுப்பை பத்த வைக்கலாம். கைவிடாம கிளறிக்கிட்டே இருக்கணும். அடியில கட்டி ஆயிரும், ஒட்டிக்கும். அதனால நம்ம வேற வேலை பார்க்க போக கூடாது. கிட்டக்கே நின்னு கைவிடாம இப்படி கிளறணும். இப்ப கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. கைவிடாம கிண்டும் போதே பாருங்க கட்டி கட்டியா தெரியும். ஆனாலும் பரவாயில்ல, நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம், அது ஒன்றும் ஆகாது. இப்ப கொஞ்சம் நல்லா கெட்டி பட்டுருச்சு பாருங்க. இப்ப நம்ம பாத்திரத்துல செஞ்சோம்னா இன்னும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். குக்கரா இருக்கிறதுனால ஈஸியா பண்ண முடியும். இப்ப பாருங்க, கொஞ்சம் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நம்ம வந்து குக்கரை மூடிடலாம்.
கரண்டியில இருக்கிற மாவெல்லாம் இது மாதிரி எடுத்து விட்டுறலாம். கையை தண்ணியில நனைச்சிட்டு மாவை தொட்டு பாருங்க, மாவு ஒட்டுது பாருங்க. ஏன்னா மாவு இன்னும் வேகலை, இன்னும் கிண்டணும் நம்ம. இப்ப குக்கரா இருக்கிறதுனால நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடிட்டு இப்போ நம்ம வெயிட் போட்டுறணும். அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணிடணும். ஃபுல்லா சிம் பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணணும். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டீம் எல்லாம் போயிருச்சு. இப்ப நம்ம திறந்து பார்க்கலாம். இப்ப நீங்க கையில தண்ணி நனைச்சிட்டு தொட்டு பாருங்க, மாவு ஒட்டலை பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்ப நம்ம கிளறி விட்டுட்டு ஆறுனதுக்கு அப்புறமா பிழிய ஆரம்பிக்கலாம். அடியெல்லாம் பிடிக்கல பாருங்க, அடியில எதுவும் ஒட்டலை, மாவு நல்லா வெந்து கொடுத்துருக்கு. இந்த மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணுங்க, ஈஸியா இருக்கும் செய்யறதுக்கு. நீங்க நிறைய செய்யறதா இருந்தா மொத நாள் நைட்டே செஞ்சு வச்சிடலாம். காலையில ஈஸியா இருக்கும், மாவு சூடு இல்லாம பிழியறதுக்கு ஈஸியா இருக்கும். கொஞ்சமா இருக்கிறதுனால நான் காலையில செஞ்சிருக்கேன். இப்ப கொஞ்ச நேரம் நான் ஃபேன்ல வச்சிருந்தேன், நல்லா ஆறிடுச்சு, கெட்டியாவும் ஆயிடுச்சு. இப்ப நம்ம கையை தண்ணியில நனைச்சிட்டு இந்த மாதிரி மாவை எடுத்து நம்ம முறுக்கு செய்யற உரல்ல போட்டுக்கலாம். நான் வந்து இந்த ஸ்டார் வச்சு தான் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு கீழேயே பிழிஞ்சு காமிக்கிறேன். நான் மாடியில போய் பிழிய போறேன். இந்த மாதிரி ஒரு ஈரத்துணி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நீட்ட நீட்டமா பிழிஞ்சு விட்டுறணும்.
இப்போ வத்தல் நல்லா காஞ்சிருக்கு ஒரு நாளிலேயே. சப்போஸ் வத்தல் நல்லா காயலைன்னா ரெண்டு நாள் விட்டுட்டு அப்புறமா துணியிலேருந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா பிஞ்சு பிஞ்சு போயிடும், முழுசா கிடைக்காது. இப்போ நீங்கள் வந்து துணிக்கு பின்னாடி பக்கம் தண்ணி தெளிச்சிட்டு தண்ணி தெளிச்சிட்டு எடுக்கும்போது நல்லா அப்படியே உறிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஈரம் இல்லாமல் காஞ்ச துணியில போட்டு நாலு நாள் நல்லா காய வச்சுக்கணும். அப்பதான் வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கலாம், பூச்சி வண்டு எதுவும் வராது, கெட்டு போகாமல் இருக்கும். நான் நல்லா காய வச்சுட்டு உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. எவ்வளோ கலகலன்னு சவுண்டு கேட்குது பாருங்க. இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு வத்தலை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எவ்வளோ நல்லா சைஸ் பெருசாகுது பாருங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய பச்சரிசியில் செஞ்ச neeta vathal. எவ்வளோ நல்லா பொறு பொறுன்னு இருக்குன்னு பாருங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.